ரொம்ப முக்கியமாக வந்து ஒரு போராட்டம் அப்படிங்கும்போது எத்தனை பேர் கலந்துக்கிடுவாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு நம்பர்ஸ் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா மதுரையில் வந்து ஓவராலாக சொல்லும்பொழுது ஒரு 500 பேர் 1000 பேர் கலந்துக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி, பட் 10,000 பேர் வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் போனதுனால தான் கேன்சல் பண்ணாங்க. ஸோ இப்போ இதில் ஒரு கூகுள் ஷீட் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் நீங்கள் ஆக்டிவாக இருங்க. ஸோ இதை வச்சு எத்தனை பேர் வருவாங்கன்னு நம்ம அப்ராக்சிமேட்டாக சொல்லலாம். அதுக்கு பெர்மிஷன் கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து இல்லை சார் இத்தனை பேர் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, இத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லி அப்ராக்சிமேட்டாக சொல்லலாம். அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா Telegram channel open பண்ணியிருக்கிறேன். இதில் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். யூடியூப்பில் ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு முடிவெடுத்து Telegram சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது தொடர்பான விஷயங்களை இப்போ சடனாக நமக்கு ஒரு பெர்மிஷன் கொடுக்குறாங்க, சனிக்கிழமை கொடுக்குறாங்க, நைட்டு ஞாயிற்றுக்கிழமை நம்ம அசம்பிள் ஆகணும். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு யூடியூப்பில் பயங்கரமாக போட்டு அதை விளம்பரம் பண்ணி தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த Telegram channel வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக அந்த மறு தேர்வு அப்படிங்கிறதே கடைசி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க, 3 மாதம் ரிசல்ட் போட்டுருவாங்க, அது எப்படி போடுறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். 2019 ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது குரூப் 4 ராமேஸ்வரம் ஊழல் எதிர்கட்சியாக இருந்த டிஎம்கே போராட்டம் நடத்தினாங்க டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் முன்னாடி. அப்போவும் வந்து நாங்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசணும், ஆளுங்கட்சி சாதகமாகவும் பேசியிருக்கிறோம். இப்போவும் ஆளுங்கட்சிக்கு இந்த அதாவது இதுக்காக வந்து டிஎம்கேக்கு நம்ம போயிட்டோம், நீங்கள் பேசுகிறவங்க பேசிகிட்டே இருங்க. மீண்டும் சொல்கிறோம், எந்த இடத்துலையும் நம்ம மேலே தப்பு கிடையாது, டிஎன்பிஎஸ்சி மேலே தான் எல்லா தப்பும். இந்த எக்ஸாம் 100% சரியாக நடந்திருக்கிறது இந்த டிஎன்பிஎஸ்சி எங்கேயும் போய் நிரூபிக்க முடியாது. குரூப் 1 எக்ஸாமில் கூட ஒருத்தர் குரூப் 4ல் வேலை பார்க்குறாரு, திருப்புவனம் சிவகங்கையில் குரூப் 4ல் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக யூனியன் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவர் குரூப் 1 இன்டர்வியூ வரைக்கும் போயிருக்கிறார். இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு கிடைக்கலன்ன உடனே அந்த கட் ஆஃப் அவருக்கு வரலன்னு சொல்லிட்டு அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார். நேற்று இன்றைக்கி நியூஸில் வந்திருக்கு. இந்த மாதிரி முடிவுகளை தயவு செய்து எடுக்காதீங்க. இன்றைக்கி கூட ஒருத்தர் வந்து நாங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் போய் தீக்குளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறார். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கோவத்தில் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுறதெல்லாம் தயவு செய்து நிப்பாட்டுங்க. குரூப் 4 தேர்வை பொறுத்த அளவு ஒரு சுமூகமாக அனைவரும் எதிர்பார்க்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை எப்பாடுபட்டாவது வாங்கி கொடுப்போம் என்று நாங்கள் உறுதியளிக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த போராட்டம் தொடர்பாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நம்ம லாஸ்ட் வீக் வந்து சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பி இது வரைக்கும் அந்த அக்னாலஜ்மெண்ட் வரல. ஸோ அக்னாலஜ்மெண்ட் அவங்க அனுப்புறதுக்காக 2 நாள் 3 நாள் தான் ஆகும். பட் 1 வீக் ஆகும் வந்து பார்த்திங்கன்னா அக்னாலஜ்மெண்ட் வந்து மதுரையிலேருந்து வரல. ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இனிஷியலாக மதுரையில் வந்து போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் அதில் வர்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்ததுனால தான் அதை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நல்லாவே வந்து உயரதிகாரிகள் சொல்லும்போது நல்லா தெரியுது.
பட் இருந்தாலும் வந்து நம்ம மீண்டும் ஒரு பெர்மிஷன் கேட்டிருக்கிறோம். அது ஒன்று அக்செப்ட் இல்லை ரிஜெக்ட், ஏதாவது ஒரு ஆன்சர் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம அதை வச்சு உயர்நீதிமன்றத்தை அணுகலாம். பட் இது வரைக்கும் அதுக்கு ஆன்சர் கொடுக்காம இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ரீசன். ஸோ இதுக்கு நம்ம ஒரு பெர்மிஷன் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டனாக கொடுத்துட்டோம்னா நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அது கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுட்ருக்குறாங்க. பட் இருந்தாலும் ப்ராப்பர் பெர்மிஷன் வாங்கி ஒரு கவன ஈர்ப்பு கூட்டம் நடத்தினால் மட்டுமே தேர்வர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் சமாளிச்சுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் தேர்வர்களுக்கு வந்து ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கிட்டு பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து அது டிலே ஆகிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து உடனடியாக வரோம், எப்போனாலும் சொல்லுங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டு தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் முறையான ஒரு அனுமதி அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் சென்னையிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு கவன ஈர்ப்பு கூட்டத்துக்கு பெர்மிஷனுக்காக வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணுறோம். ஏனென்றால் இதுக்கு முன்னாடி சென்னையில் வந்து ஒரு 4-5 முறை நம்ம கூட்டம் போட்டிருக்கிறோம். எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வரவில்லை என்றாலும் மீடியாவுடைய அட்டென்ஷன் கிடைச்சது. பட் இந்த முறை சென்னையில் வந்து ஒரு கூட்டம் போட்டாலும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காவல்துறைக்கு இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த எக்ஸாம் அப்படிப்பட்ட ஒரு எக்ஸாம், எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தனியார் பஸ்ஸில் கொண்டு போனதுலேருந்து, வினாத்தாள் முன்கூட்டியே ஓப்பன் பண்ணதுலேருந்து, விடைத்தாள் பிரிக்கப்பட்டதுலேருந்து, தப்பு தப்பாக ஆன்சர் கொடுத்ததுலேருந்து, தப்பு தப்பாக கேள்வி கேட்டதுலேருந்து, சேலஞ்ச் பண்ணும்போது கூட ஏகப்பட்ட தப்பு. ஒவ்வொரு நிலையிலும் இவ்வளவு தவறுகளை வைத்து இந்த எக்ஸாமை நடத்தி யாருக்கு ரிசல்ட் போட போகிறாங்கங்கிறது நமக்கு தெரியல. அதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒருவேளை முன்கூட்டியே ரிசல்ட்டை ஃபைனலைஸ் பண்ணி தான் எக்ஸாமே நடத்துகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம்லாம் வருது. இருந்தாலும் ஒட்டுமொத்த மாணவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் மூலமாக ஒரு கவன ஈர்ப்பு கூட்டம் கண்டிப்பாக நடைபெறும். முறையான அனுமதி அப்படிங்கிறது அங்கே ரொம்ப முக்கியமான ஒன்று. அண்ட் ஏற்கனவே வந்து நம்ம வந்து ஒரு யூடியூப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு வீடியோ போடும் பொழுது அந்த வீடியோ ரொம்ப வைரலாகி மாணவர்களை வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்துக்கு கூப்பிடுறாங்க, போராட்டத்துக்கு மறைமுகமாக வந்து தூண்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தியரி எஸ்டாப்ளிஷ் ஆனதுனால இப்போ நாங்கள் வந்து ஒரு telegram channel வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இது நீங்கள் ஸ்கேன் பண்ணி இந்த டெலிகிராமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அந்த ஐடி கொடுக்குறோம். இது எதற்காக அப்படின்னா, அனுமதி எப்போது கிடைக்கக்கூடிய தகவல்கள், அனுமதி தொடர்பான தகவல்கள், இது தொடர்பாக வேறு யாரை யாரை நம்ம மீட் பண்ணுறதுக்கு வந்து பெர்மிஷன் வாங்கி வச்சுருக்கிறோம். பெர்மிஷன் வாங்குறதுக்கு ஆல்ரெடி லெட்டர் கொடுத்துருக்குறோம். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய தமிழ்நாட்டின் முக்கியமான நபர், அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெர்மிஷன் வாங்குறது கொடுத்துருக்குறோம். இது தொடர்பான தகவல்கள் அனைத்துமே வந்து இந்த telegram சேனலில் வந்து நம்ம வந்து பகிர்வோம். அதை வந்து ஓப்பனாக நம்ம யூடியூப்பில் சொல்லும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பல வகையான கமெண்ட்ஸ் வந்து வருது.
என்னதான் நமக்கு வந்து ஒரு ஒரு கோபம் இருந்தாலும் ஒரு கஷ்டம் இருந்தாலும் அந்த கமெண்ட்ஸ் பார்க்கும் பொழுது வந்து அது எதிர்மறையான ஒரு சில விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டெலிகிராம் சேனல் இது வந்து பார்த்திங்கன்னா விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக. என்ன சார் லேட் ஆகிட்டே இருக்குது கேட்கலாம். தவறு டிஎன்பிஎஸ்சி மேலே உள்ளது. ஒரு கொஸ்டின் தப்பாக இருந்தால் கூட 2000 பேர் பாதிக்கப்படுறாங்க. மொத்த போஸ்ட்டே 2600 தான். இவங்க 30-40 கொஸ்டின் தப்பாக வச்சுருக்கிறாங்க. ஒரு பொது நலன் வழக்கு, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு லாயர்ட்டை நம்ம கன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எப்பாடுபட்டாவது மறுதேர்வு அப்படிங்கிறதுல வந்து பின்வாங்க போவதில்லை. அதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அசோசியேஷன்லேயும் வந்து எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, ராஜபூதி சார் கூட சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கூட சென்னைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு வந்து முக்கியமான மீடியாக்களை சந்தித்து பேச இருக்கிறாங்க. எப்பாடுபட்டாவது மறுதேர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக வாங்கி கொடுப்பதற்குண்டான அனைத்து முயற்சிகளும் நாம் ஈடுபடுவோம். எதற்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த எக்ஸாம் முழுக்க முழுக்க ஒன்றுமே நடக்கலை, ஒழுங்காகவே நடக்கலை. ஏதோ ஒரு நிலையில் அது ஒழுங்காக நடந்தால் கூட நம்ம ஓகேன்னு சொல்லலாம். ஒரு toll free number Directorate of Vigilance and Anti Corruption அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த டோல் ஃப்ரீ நம்பர் மாற்றி மாற்றி கொடுத்துருக்குறாங்க. பொது தமிழ் எல்லா இடத்துலையும் தப்பு. இதை சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு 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 பொதுநலன் வழக்கில் எந்த ஒரு நீதிபதியுமே இதை ஒரு எக்ஸாம்னு அவர் நினைக்கவே மாட்டார். இதை வந்து நாங்கள் வந்து கரெக்டாக நடத்திருக்கிறோம் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி சொல்கிறாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி வந்து நடத்தக்கூடிய எக்ஸாமுடைய தரம் எதுதான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தெரியுது. நியாயமாக டிஎன்பிஎஸ்சி நேரம் என்ன பண்ணியிருக்கணும், எக்ஸாமை கேன்சல் பண்ணி ரீ எக்ஸாம் சொல்லி யார்ட்டையும் கேட்க வேண்டாம். ஒரு கொஸ்டின் தப்பாக கூட 2000 பேர் பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் என்ன 20,000 போஸ்ட்டுக்கு எக்ஸாம் எழுதிருக்கிறீங்க, வெறும் 2600 ஜூனியர் ஸ்டூடெண்ட் எக்ஸாம் எழுதிருக்கிறீங்க. காம்படிஷன் வந்து இங்கே ரொம்ப அதிகம். அந்த இன்டென்சிட்டி ஆஃப் காம்படிஷன், ஒரு மார்க்குக்கு இன்னொரு மார்க் 1000 பேர் இருப்பாங்க, 2000 பேர் இருப்பாங்க. 11 லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா 5 லட்சம் பேர் ஸ்கூல் புக்கை கரைச்சி குடிச்சு தான் அந்த எக்ஸாம் எழுதிருக்கிறாங்க. ஸோ அதனால் தேர்வர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து என்ன படிக்கிறது, அது ஒரு இது. ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ண மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் அதுக்காகவாது இந்த 2A எக்ஸாமுக்காகவாது அவங்க வந்து ஒரு கொஸ்டின் மாடல் கொஸ்டின் ரிலீஸ் பண்ணுறாங்களான்னு சொல்லி பார்ப்போம். எங்களால் படிக்க முடியலை, எல்லாருக்குமே அந்த இது இருக்குது, நம்ம அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லலை. முறையான அனுமதி பெற்று அந்த அனுமதி பெறக்கூடிய அந்த விஷயங்கள் தொடர்பான விஷயங்களை வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக யூடியூப்பில் ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு முடிவெடுத்து டெலிகிராம் சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது தொடர்பான விஷயங்களை இப்போ சடனாக நமக்கு ஒரு பெர்மிஷன் கொடுக்குறாங்க, சனிக்கிழமை கொடுக்குறாங்க, நைட்டு ஞாயிற்றுக்கிழமை நம்ம அசம்பிள் ஆகணும். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு யூடியூப்பில் பயங்கரமாக போட்டு அதை விளம்பரம் பண்ணி தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த டெலிகிராம் சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அண்ட் பர்சனலாக வந்து நம்முடைய ஒரு சாய்ஸ், கிறிஸ்டோஃபா, ரேடியன் ராஜபூதி சார், ராய் அகாடமி இவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய மன ஓட்டங்களை, உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை டிஎன்பிஎஸ்சிக்கு தெரிகிற அளவுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கண்டிப்பாக நம்ம உருவாக்கி கொடுப்போம். நம்ம ஒன்றும் வந்து அரசியலமைப்புக்கு எதிராக இல்லைனா வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கு எதிராகலாம் நம்ம ஒன்றும் செய்யலை. இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாணவர்கள் ஒரு இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட்டுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவரால் முடிந்த அளவு அனுமதி கொடுக்கறதுக்கு லேட்டாக அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்க. இருந்தாலும் நமக்கு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில சட்டத்திட்டங்களுக்குள் ஒரு சில வரையறைக்குள் இருப்பதனால் நான் கூட வந்து அது பேர் என்ன, வறுமை ஒழிப்பில் தமிழ்நாடு முதலிடம் சொல்லி ஒரு வீடியோ, அதில் கரண்ட் அஃபேர்ஸ், அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸ்டாலின் முதல்வர் அவர் சொல்லும்போது தளபதினு சொல்லிட்டேன். அதுக்கு வந்து ஏகப்பட்ட பேர் நீங்கள் டிஎம்கேக்கு மாறிட்டீங்களா, டிஎம்கே கைக்கூலி ஆகிட்டீங்க, எத்தனை ரூபாய்க்கு நீங்கள் விலைக்கு போயிட்டீங்க. 2019 ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது குரூப் 4 ராமேஸ்வரம் ஊழல் எதிர்கட்சியாக இருந்த டிஎம்கே போராட்டம் நடத்தினாங்க டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் முன்னாடி. அப்போவும் வந்து நாங்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசணும், ஆளுங்கட்சி சாதகமாகவும் பேசியிருக்கிறோம். இப்போவும் ஆளுங்கட்சிக்கு இந்த அதாவது இதுக்காக வந்து டிஎம்கேக்கு நம்ம போயிட்டோம். நீங்கள் பேசுகிறவங்க பேசிகிட்டே இருங்க, பேசுகிறவங்க வந்து யாரும் வந்து இங்கே முன்னாடி நின்று நேற்று வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் ஒரு சில அதிகாரிகளை சந்தித்து தலைமைச் செயலகத்தில் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க சந்திப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா அனுமதி கடிதம் கொடுத்து நேற்று காலை 10 மணியிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு 4 ஹவர்ஸு, அப்புறம் வந்து 3 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தலைமைச் செயலகம் கலீல் பாஷா வரும், நானும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போயிட்டு எல்லாமே பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். அதனால் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்து கமெண்ட்ஸ் போடுறவங்க அதை பற்றி நம்ம கவலையே கிடையாது. இந்த தேர்வை ரத்து செய்வதற்கு மறு தேர்வுக்கு யாரை சென்று எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணுவோம். ஏன்னா தேர்வு முறையாக நடக்கலை, ஏதோ ஒரு வகையில் ஒழுங்கா எல்லா கொஷினும் ரைட்டு தான்ப்பா, இவங்க சொல்கிற மாதிரி எதுவுமே தப்பு கிடையாதுன்னு ப்ரூவ் பண்ணிட்டா ஓகே. அப்படி ப்ரூவ் பண்ண முடியாது. எல்லா விடையும் ரைட்டு தான், இவங்க சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை, அதையும் ப்ரூவ் பண்ண முடியாது. தனியார் பஸ்ஸில் போகவே இல்லை, நாங்கள் ஒழுங்காக தான் அதையும் ப்ரூவ் பண்ண முடியாது. வினாத்தாள் முன்னாடியே ஓப்பன் பண்ணாமல் தான் நாங்கள் நடத்தணும், அதையும் ப்ரூவ் பண்ண முடியாது. எதையுமே இவங்களால் ப்ரூவ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மறு தேர்வு அப்படிங்கிறதே கடைசி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க, 3 மாதம் ரிசல்ட் போட்டுருவாங்க, அது எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து அதற்குண்டான லீகல் ப்ரொசீடிங்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இது தொடர்பான விஷயங்கள் நிறைய விஷயங்களை யூடியூப்பில் பொதுவெளியில் தெரிவிக்க முடியாது. அதனால் இந்த Telegram channel நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஒரு கூகுள் சீட் வந்து பார்த்திங்கன்னா இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ரொம்ப முக்கியமாக வந்து ஒரு போராட்டம் அப்படிங்கும்போது எத்தனை பேர் கலந்துக்கிடுவாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு நம்பர்ஸ் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா மதுரையில் வந்து ஓவராலாக சொல்லும்பொழுது ஒரு 500 பேர் 1000 பேர் கலந்துக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி, பட் 10,000 பேர் வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் போனதுனால தான் கேன்சல் பண்ணாங்க. ஸோ இப்போ இதில் ஒரு கூகுள் சீட் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் நீங்கள் ஆக்டிவாக இருங்க. ஸோ இதை வச்சு எத்தனை பேர் வருவாங்கன்னு நம்ம அப்ராக்சிமேட்டாக சொல்லலாம். அதுக்கு பெர்மிஷன் கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து இல்லை சார் இத்தனை பேர் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, இத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லி அப்ராக்சிமேட்டாக சொல்லலாம். அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா Telegram channel open பண்ணியிருக்கிறேன். இதில் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள்.
கோச்சிங் சென்டர் அவங்களுடைய ஆட் இது எல்லாமே எதுவுமே இதில் வந்து நாங்கள் வந்து போஸ்ட் பண்ண மாட்டோம். இதில் அட்மின் வந்து ராஜபூபதி சார் இருப்பாங்க, கலீல் பஸ்ஸா இருப்பார், நான் இருப்பேன், ராயக்கன் 4 பேர் இருப்பாங்க, அவ்வளோதான். சாய்ஸ் அகாடமி விருப்பப்பட்டால் அவர் ஃப்ரீயாக இருந்தால் அவர் இருப்பார், கிறிஸ்தப்பா இருப்பார், அவ்வளோதான். கோச்சிங் சென்டர் வச்சிருக்கிற 5 பேர் அட்மினாக இருப்பார். வேறு யாரும் இதில் எந்த தகவலும் பகிர்ந்து கொள்ள முடியாது. கவன ஈர்ப்பு கூட்டம் தொடர்பான தகவல்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்து கொள்ளப்படும். ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு நான் மாணவர்களை தூண்டி இவங்க வந்து போராட்டம் பண்ணுறா அப்படிங்கிற ஒரு அவப்பெயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாணவர்களுக்கும் வரக்கூடாது, பயிற்சி மையங்களுக்கும் வரக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து கொண்டு போகும்போது நிறைய விஷயங்கள் இதே மாதிரிலாம் வரும். பட் அதையெல்லாம் வந்து எந்த இடத்துலையும் எந்த நேரத்துலையும் யாருடைய அந்த ஒரு சில விஷயங்களை நம்ம மாட்டிக்கிற கூடாங்கிறதுக்காக நம்ம வந்து இதை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் சொல்கிறோம், எந்த இடத்துலையும் நம்ம மேலே தப்பு கிடையாது, டிஎன்பிஎஸ்சி மேலே தான் எல்லா தப்பும். இந்த எக்ஸாம் 100% சரியாக நடந்திருக்கிறது இந்த டிஎன்பிஎஸ்சி எங்கேயும் போய் நிரூபிக்க முடியாது. குரூப் 1 எக்ஸாமில் கூட ஒருத்தர் குரூப் 4ல் வேலை பார்க்குறாரு, திருப்புவனம் சிவகங்கையில் குரூப் 4ல் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக யூனியன் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவர் குரூப் 1 இன்டர்வியூ வரைக்கும் போயிருக்கிறார். இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு கிடைக்கலன்ன உடனே அந்த கட் ஆஃப் அவருக்கு வரலன்னு சொல்லிட்டு அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார் நேற்று. இன்றைக்கி நியூஸில் வந்திருக்குது. இந்த மாதிரி முடிவுகளை தயவு செய்து எடுக்காதீங்க. அதுதான் நாங்கள் கேட்குறோம் டிஎன்பிஎஸ்சி வெளிப்படைத்தன்மை. நீங்கள் இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு, சரி ஓகே, எல்லாரோட ஆன்சர் சீட் ரிலீஸ் பண்ணுங்கள். இப்போ அவரோட மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் ஒரு சில மார்க் எதிர்பார்த்திருப்பார், வரல. இப்போ அவர் ஆன்சர் சீட் அவருக்கு கொடுத்தா அவருக்கு தெரியும், சரி ஓகே நம்ம எங்கே தப்பு பண்ணியிருக்கோம். செலக்ட் ஆனவங்க ஆன்சர் சீட்டை கொடுத்தா அப்போ நமக்கு தெரியும் அவங்க என்ன நல்லா பண்ணியிருக்கிறாங்க. பட் இது எதுவுமே டிஎன்பிஎஸ்சி கொடுக்கறது கிடையாது. அதுதான் நம்ம வெளிப்படைத்தன்மை வேணும்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மாதிரி முடிவுகளை யாரும் எடுக்காதீங்க. இதனால் யாருக்கும் எந்த யூஸும் இல்லை. நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்து நாங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் போய் தீக்குளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவத்தில் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுறதெல்லாம் தயவு செய்து நிப்பாட்டுங்க. குரூப் 4 தேர்வை பொறுத்த அளவு ஒரு சுமூகமாக அனைவரும் எதிர்பார்க்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை எப்பாடுபட்டாவது வாங்கி கொடுப்போம் என்று நாங்கள் உறுதியளிக்கிறோம். நன்றி.